Dheera Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு அரசியலில் ஒரு பேசும் பொருளாக ஊடகங்களில் விவாதித்துக் கொண்டிருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உட்கட்சி சண்டை, தந்தைக்கும் மகனுக்கும் நடக்கிற இந்த சண்டை உச்சகட்டத்துக்கு வந்து ஒரு பூகம்பமாக வெடித்திருக்கிறது. சென்ற ஆண்டு பாண்டிச்சேரியில் நடந்த பொதுக்குழுவில் ராமதாசின் மகள் வழி பேரன் முகுந்தனை வந்து இளைஞரணி செயலாளராக நியமித்து அறிவித்த போது அந்த பொதுக்குழு மேடையிலேயே அன்புமணி அதற்கு கடுமையாக ஒரு ரியாக்ஷன் கொடுத்து இதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி மைக்கை வந்து தூக்கி போட்டு போனார். அப்ப இருந்து இந்த மோதல் வெளிப்படையா தெரிய ஆரம்பிச்சது. ஆனா உள்ளுக்குள்ள வந்து இது நீண்ட காலமாகவே இந்த பிரச்சனை இருந்தது என்று இப்பொழுது பொதுவெளியில் சொல்கிறார்கள். நேற்றைக்கு ராமதாசனுடைய அந்த செய்தியாளர்கள் சந்திப்பும் அதை வந்து உறுதிப்படுத்துது. நேற்று நேற்றைக்கு முன்தினம் தைலாபுரம் தோட்டத்துல செய்தியாளர்களை ராமதாஸ் அவர்கள் ஐயா ராமதாஸ் அவர்கள் சந்தித்த போது சந்தித்து பேசிய போது அன்புமணி குறித்து பல திடுக்கிடும் குற்றச்சாட்டுக்களை அடுக்கடுக்காக வைத்தார். அது என்ன குற்றச்சாட்டு வைத்தாருன்னு நம்ம பின்னாடி சொல்லு பார்ப்போம். ஆனால் அதற்கெல்லாம் பதில் சொல்கிற வகையில், பதிலடி கொடுக்கிற வகையில் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் நேற்று சோழிங்கநல்லூரில் மாவட்ட செயலாளர்கள், தலைவர்கள், நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டி அது மூன்று நாட்கள் நடக்கும் அப்படின்னு அறிவிச்சு நேற்றைக்கு அது நடந்தது. ராமதாஸ் அவர்கள் அன்புமணியை குறித்து பேசியது மாதிரி இதற்கு முன்னால் எந்த ஒரு ஒரு அரசியல் தலைவர்கள் அந்த பிரஸ் மீட்ல இப்படி இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை யாரும் இதுவரை தமிழ்நாட்டு அரசியலில் கட்சி நிர்வாகிகளை பற்றியோ அல்லது வேற யாரை பற்றியோ வைக்க வைக்கவில்லை என்று சொல்லலாம். ஆனால் இது தன்னுடைய மகனை பற்றியே ராமதாஸ் வந்து பல ஒரு அதிர்ச்சியான ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். அது உண்மையா இல்லையா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் ராமதாஸ் அவர்கள் வைத்த அந்த குற்றச்சாட்டு, அதே மாதிரி பாமகவில் பொருளாளர் பொறுப்பிலிருந்து திலகபாமாவை வந்து கட்சியில இருந்து அந்த பொறுப்புல இருந்து நீக்கி இருக்கிறாங்க. அது மாதிரி பல மாவட்ட செயலாளர்களை பொறுப்பிலிருந்து ராமதாஸ் அவர்கள் நீக்கி அறிவித்திருந்தார்கள். இதற்கெல்லாம் பதில் சொல்கிற வகையில் நேற்றைக்கு சோழிங்கநல்லூர் நடந்த அந்த கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள் தலைவர்கள் கூட்டத்தில் ராமதாஸால் யார் யார் நீக்கப்பட்டார்களோ அவர்களெல்லாம் அந்த பதவியில் அப்படி நீடிப்பார்கள் என்று அன்புமணி அறிவித்து விட்டார்கள். சரி, ராமதாஸ் வந்து என்ன குற்றச்சாட்டை அன்புமணி மீது வைத்தார் அப்படின்னா, ஒரு முப்பத்தி ஐந்து வயதில் அன்புமணியை வந்து மத்திய அமைச்சராக ஆக்கியது என்னுடைய மிகப்பெரிய தவறு. அன்புமணிக்கு வந்து ஒரு தலைமை பண்பு கிடையாது, பொதுவெளியில எப்படி நடந்துக்கணுங்கிற அந்த நாகரிகமே தெரியாது. அவர் வந்து கட்சி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு உண்டான எந்த ஒரு வேலையும் அவர் வந்து செய்யல அப்படின்னு பல குற்றச்சாட்டுகளை சொல்லிட்டு வந்து ஒரு திடுக்கிடும் ஒரு அதிர்ச்சியான குற்றச்சாட்டு அப்படின்னா, பெற்ற தாயை அன்புமணி ராமதாஸ் பாட்டில கொண்டு தண்ணீர் பாட்டில கொண்டு எரிஞ்சாரு. அது வந்து தாங்கிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி ராமதாஸ் அவர்கள் கண் கலங்கி கொடுத்த அந்த பேசியது, அந்த செய்தியாளர் சந்திப்பில் பேசியது உள்ளபடியே எல்லோருக்கும் வந்து மனசை வந்து கொஞ்சம் அப்படியே ஒரு காயப்படுத்தியது. அன்புமணி ராமதாஸ் வந்து இப்படி நடந்துக்குவாரா, ஒரு பெற்ற தாய் மீதே வந்து பாட்டில கொண்டு எரிகிற அளவுக்கு அப்படி அன்புமணி வந்து ஒரு நிதானம் தவறியவரா, பொறுமை இழந்தவரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. சரி, ஆனா வந்து ராமதாஸ் வந்து அடுத்த தலைவரா அன்புமணி வரணும், அமைச்சராக கொடுத்தாரு, கட்சி அவருக்காக கொடுத்தாரு, இப்படி மகனை வந்து பார்த்து பார்த்து கட்சியை வந்து அவர் கையில கொடுத்த அந்த ராமதாஸ் இப்படி இல்லாத ஒரு குற்றச்சாட்டை பொது வழியில் வைப்பாரா என்கிற கேள்வியும் இருக்கு. நேற்றைக்கு ராம அன்புமணி ராமதாஸ் சோழிங்கநல்லூர்ல நடந்த அந்த கூட்டத்துல நான் தலைவராக பொறுப்பேற்றதிலிருந்து ஒரு கடுமையான ஒரு மன உளைச்சல்ல இருந்தேன். என்னை வந்து செயல்பட விடலை. நேற்றைக்கு தான் எனக்கு வந்து விடுதலை கிடைச்சிருக்கு. நேற்றைக்குன்னா தைலாபுரத்துல வந்து ராமதாஸ் வந்து அன்புமணி அன்புமணி ராமதாஸ் மீது வைத்த குற்றச்சாட்டை சொல்றாரு. அதுக்கு அடுத்த நாள் இது நேற்றைக்கு தான் எனக்கு வந்து விடுதலை கிடைச்சிருக்கு. இனி நான் சுதந்திரமாக செயல்படுவேன், எல்லோரும் வேகமா செயல்படணும், அதுக்கு எந்த தடையாக வந்தாலும், இதை நீங்க புரிஞ்சுக்கணும், அதுக்கு எந்த தடை வந்தாலும் அந்த தடையை உடைத்து நாம் முன்னேறி செல்வோம் அப்படின்னு கிட்டத்தட்ட ராமதாஸுக்கு வந்து ஒரு பதில் சொல்ற விதத்துல தான் அன்னைக்கு நேற்றைக்கு மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல அன்புமணி பேசியிருக்கிறாப்புல. சரி, ராமதாஸ் அவர்கள் அன்புமணி மீது வைத்த குற்றச்சாட்டுகளில் அரசியல் ரீதியாக முக்கியமா பார்க்கப்படுற குற்றச்சாட்டு என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நான் வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். ஆனா அன்புமணி வந்து அதிமுகவோட வைக்கக்கூடாது, பாஜகவோடு கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொன்னாரு. இல்ல நீங்க அதிமுக கூட்டணி வச்சாதான் சரியா இருக்கும், நம்ம வந்து ஒரு மூணு சீட்டாவது வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதுல நான் வந்து இதுதான் சரியா இருக்குன்னு சொல்லும் போது அன்புமணியும் அன்புமணி அன்புமணியினுடைய மனைவி சௌமியா அன்புமணியும் என்னை வந்து சந்திச்சு ரெண்டு பேரும் ரெண்டு காலை பிடிச்சி கதறி அழுதாங்க.
பாஜகவோடு தான் கூட்டணி வைக்கணும் அப்படின்னு அழு கண்ணீர் விட்டு அழுதாங்க. அப்படி நீங்க வைக்கலைன்னா நீங்க எனக்கு கொல்லி போட வேண்டியது இருக்கும் அப்படின்னு அன்புமணி சொன்னாப்புல அப்படின்னு ராமதாஸ் சொல்றாரு. இது இல்லாத ஒன்றை சொல்லியிருப்பாரா? ஒண்ணு. இன்னொன்னு, பாஜகவோடு கூட்டணி வைக்கலைன்னா எனக்கு நீங்க கொல்லி போட வேண்டியது இருக்கும் அப்படின்னு அந்த சொன்ன வார்த்தையை வந்து நம்ம எளிதில் கடந்து போயிட முடியுமா அப்படின்னு தெரியல. அப்போ பாஜக கூட்டணிக்கு எந்த வகையான ஒரு அழுத்தத்தை கொடுத்தது அல்லது கொடுத்திருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இதுல இருக்கு. கடந்த காலங்களில் வந்து பாஜக வழக்குகளை காரணம் காட்டி கூட்டணிக்குள்ள கொண்டு வருவதும் அல்லது அந்த கட்சியை ரெண்டாக உடைப்பதையும் நாம் பார்த்திருக்கிறோம். அப்படித்தான் வந்து டிடிவி, இப்ப அதிமுக, அதே மாதிரி மகாராஷ்டிரால வந்து சிவசேனா போன்ற கட்சிகளை உடைத்து ஒரு அணியை வந்து தன் கூட்டணிக்குள்ள வர்றது வர வைக்கிறது, கூட்டணிக்கு வராத கட்சிகள் மீது அமலாக்கத்துறை பாய்வது, இதெல்லாம் கடந்த காலங்களில் பார்த்திருக்கோம். சரி, ராமதாஸ் அன்புமணிக்கு என்ன நெருக்கடி அப்படின்னா, ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சராக அன்புமணி ராமதாஸ் இருந்தபோது மருத்துவ கல்லூரிக்கு அனுமதி கொடுத்ததுல ஆயிரம் ஆயிரம் கோடி, பலாயிரம் கோடின்னு சொல்றாங்க, சரியா தெரியல, பலாயிரம் கோடி ஊழல் வழக்கு வந்து பாட்டியாலா சிறப்பு நீதிமன்றத்தில், சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் அந்த வழக்கு இன்னைக்கு இருக்கு. கூட்டணிக்கு வரல அப்படின்னால் அந்த வழக்கை வந்து பாம பாஜக வந்து வேகப்படுத்திருக்கலாம், அமலாக்கத்துறை வந்திருக்கலாம், ஒருவேளை அன்புமணி கைது செய்யப்பட்டிருக்கலாம். இதை காரணம் காட்டி பாஜகவோடு பாமக கூட்டணிக்கு நிர்பந்தித்தார்களா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அன் ராமதாஸ் என்ன சொல்ல, வழக்கு இருந்தா பரவாயில்ல சிறைக்கு போ அப்படின்னு ராமதாஸ் சொன்னதாகவும், அதுக்கு அன்புமணி ராமதாஸ் அதுக்கு உடன்படவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. ஏன்னா காலையில எழுந்துச்சு டால்பின் விளையாடுறதை பார்த்துட்டு தேநீர் குடிப்பதையும் செய்தித்தாள் வாசிப்பதையும் விரும்பி செய்யற அன்புமணி சிறைக்கு எப்படி போவார்? சிறைக்கு போனா அவருக்கு எப்படி, அது எப்படி சரியா இருக்கும் அவருக்கு? அதனால முடியுமா சிறைக்கு போற போற அளவுக்கு அவருக்கு மன வலிமையும் இதுவும் இருக்கா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இவ்வளவு சொகுசா இருந்த அன்புமணிக்கு இது சரி வருமா தெரியல. ஒருவேளை ராமதாஸ் போகலைன்னால் அந்த இடத்துலதான் சொல்றாரு, எனக்கு நீங்கள் நீங்க எனக்கு கொல்லி போட வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்றதை நம்ம புரிஞ்சு பார்க்க வேண்டியது இருக்கு. இப்படி பல விதத்தில் அன்புமணி ராமதாஸ் ராமதாஸோடு முரண்பட்டிருக்கிறார். ராமதாஸுக்கு என்னன்னா, இந்த கட்சியை நம்ம உருவாக்குனது. ராமதாஸே அந்த பொதுக்குழுல சொன்னார், கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் கிராமங்களுக்கு நான் வந்து கிழக்குல போனேன், மேற்குல போனேன், வடக்க போனேன், தெற்க போனேன் அப்படிலாம் சொன்னார். அப்படி கஷ்டப்பட்டு பேருந்து வசதி இல்லாத போது நடந்தும் சைக்கிளிலும் சென்று இந்த கட்சியை நான் வளர்த்தேன். அது உண்மை. எல்லாருமே இப்ப ஏத்துக்கிறது என்னன்னா, ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இப்போதை இப்போதைக்கு இருக்கிற இந்த கட்சியினுடைய கொள்கைகள், அந்த நடவடிக்கைகள், அது செல்கிற பாதையை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் ஆரம்ப கட்டத்துல பாட்டாளி மக்கள் கட்சி சமூக நீதிக்காக, ஒரு இடஒதுக்கீடுக்காக, ஒரு அனைத்து தரப்பு மக்களுக்கும் உண்டான ஒரு வன்னியர்களுக்கான இது இருந்தாலும் அவருடைய செயல்பாடை வந்து எல்லாரும் ஆதரித்தாங்க. ஆனால் காலப்போக்கில் என்ன ஆரம்பிச்சான்னா, என்றைக்கு வந்து டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து தலித் இல்லாத தலித் அல்லாத ஒரு கூட்டமைப்பு உருவாக்குனாரோ, தலித்துகள் மீது ஒரு வகையான வன்மம் நிறைந்த ஒரு போக்குகளை பாமக ராமதாஸ் கடைபிடிக்க ஆரம்பித்தாரோ, அன்றைக்கு அந்த கட்சியினுடைய ஒரு நம்பகத்தன்மை மற்ற சமூகத்தினிடமிருந்து விலகிவிட்டது. இந்த கட்டத்துல ராமதாஸ் அவர்கள் வந்து நான் உருவாக்கின கட்சி பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்து மதவாத கட்சியான பாஜகவோடு கூட்டணி வைக்கிற போது இந்த கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து காணாமல் போகிறது. பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிறவர்கள் பாஜகவில் போய் சேர்கிறார்கள். மற்ற கட்சியில போய் சேர்ந்தா கூட திருப்பி இங்க வந்துடலாம். ஆனா மதவாத கட்சியான பாஜகவிடம் போயிட்டாங்கன்னா போன நமது வன்னியர்கள், நம்ம தொண்டர் தொண்டர்கள் திரும்பி இங்க வர்றது நடக்காது அப்படின்னு பாமக பாஜகவோடு போறத ராமதாஸ் சுத்தமா விரும்பல. அதுக்கு ராமதாஸ் என்ன சொல்றாரு, கட்சியை வளர்க்கணும், உரு நம்ம கஷ்டப்பட்டு உருவாக்கின கட்சி, இந்த கட்சியா மகனா என்று பார்க்கிற போது மகனை காட்டிலும் கட்சி முக்கியம் என்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு ராமதாஸ் வந்தாரா என்று தெரியவில்லை. வந்திருக்க கூடும் என்றுதான் பலராலும் விருப்பு வெறுப்பு இல்லாமல் சொல்லணும்னா அதான் ஆரம்பத்துல மகனுக்காகவே அந்த கட்சியை வந்து இது பண்ணாரு. கட்சியில மகனுக்கு வந்து எல்லா பொறுப்பும் கொடுத்தாரு. ஆனால் மகனால் அந்த கட்சியை கொண்டு போய் செல்ல முடியவில்லை, ஒரு வெற்றி சமவெளிக்கு கொண்டு போக முடியல. பாஜகவோடு சேர்ந்து கட்சி கரைந்து கொண்டே இருக்கிறது. கூட்டணியில் இருக்கிற கட்சிகளை பாஜக எப்படியெல்லாம் விழுங்கி தின்று செரிக்கும் என்பதெல்லாம் உணர்ந்த ராமதாஸ் இப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதனால் அப்படி அதனால தான் ஒன்றிய அரசினுடைய பட்ஜெட் வரும்போது டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அந்த பட்ஜெட்டை கடுமையாக விமர்சித்து பேசினார். ஆனால் அதற்கு அப்படியே நேர் மாறாக அன்புமணி ராமதாஸ் அந்த பட்ஜெட்டை ஆதரித்து பேசினார். இப்படி பல முரண்பாடுகள் இருந்தது. வக்பு திருத்த சட்ட மசோதா வரும்போது ஒரு காலத்துல வந்து முஸ்லீம்கள் வந்து பாமகல வந்து ரொம்ப இணக்கமாக நல்லா இருந்தாங்க. ஆனா அந்த இஸ்லாமியர்களுக்கு எதிராக பாஜக வக்பு சட்ட திருத்த மசோதா கொண்டு வரும்போது நாடாளுமன்றத்துல வந்து எதிர்த்து ஓட்டு போடாமல் அதை வெளிநடப்பு செஞ்சார், கலந்துக்காம வெளிநடப்பு செஞ்சார் அன்புமணி. இதெல்லாம் இஸ்லாமியர்கள் மத்தியில ஒரு வகையான கசப்பு உணர்வை பாமக மீது ஏற்படுத்தியது. இந்த இப்படிப்பட்ட சூழலில் கட்சியை காப்பாற்றுவதற்கு ராமதாஸ் இப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. எது எப்படியோ ராமதாஸ் ஐயா அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் இனி ஒட்ட முடியாத அளவிற்கு விரிசல், வடதுருவம் தென் துருவம் போல விரிசல் ஏற்பட்டு கொண்டே போகிறது. எப்படி வடதுருவமும் தென் துருவமும் இணையாதோ அதுபோல் அதுபோல் இணையாமலேயே போய்விடுமா அல்லது இணைவதற்கு வாய்ப்பு இருக்கா என்பது பற்றி இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஆனால் போற போக்க பார்த்தா கடுமையான குற்றச்சாட்டுகள். இன்னும் ஒருபடி மேலே போய் ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா, தைலாபுரம் தோட்டத்துக்கு ராமதாஸ் வந்து பேச்சுவார்த்தைக்கு பாஜக வரும்போது என்ன ஒரு அறையில வச்சு பூட்டிட்டாரு அன்புமணி அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு சொல்றாரு. ஈரோடோ அல்லது தருமபுரியோ நினைக்கிறேன், அங்க கூட்டம் பேச போகும்போது நீங்க மைக்ல பேசக்கூடாது அப்படின்னு எனக்கு வந்து ஒரு கட்டுப்பாடு விதித்தாரு. அறையில வந்து நிர்வாகிகள் என்ன சந்திக்க கூடாதுன்னு சொல்லி சந்திக்க விடாம தடுத்தாரு, என்னை எங்கேயுமே செயல்பட விடல அப்படின்னு ராமதாஸ் வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இந்த குற்றச்சாட்டுலாம் உண்மையா, இந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் அன்புமணி என்ன பதில் சொல்ல போறாரு அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இந்த கசப்பு இது மேலும் மேலும் இது அதிகமாக போற மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம் என்ன நடக்குது பாட்டாளி மக்கள் கட்சியில் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வணக்கம்.